وَقُلْ جَاءَ الْحَقُّ وَزَهَقَ الْبَاطِلُ إِنَّ الْبَاطِلَ كَانَ زَهُوقًا.
எனவே அன்பார்ந்தவர்களே, அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஅ கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த பாதையில் இருந்தார்களோ, எந்த வழியில் சென்றார்களோ, சஹாபாக்கள் எந்த வழியில் சென்றார்களோ, சலஃபு சாலிஹீன்கள் எந்த பாதையில் சென்றார்களோ, அந்த பாதையில் செல்லக்கூடிய அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஅத்துடைய நிலைப்பாடு இந்த தௌஹீத், இவர்கள் கூறக்கூடிய இந்த தௌஹீதுடைய விடயத்தில் எவ்வாறு இருந்தது? உண்மையாக கூறுவதாக இருந்தால் அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஅ என்பவர்கள் ஒரு பொழுதும் தௌஹீத் ருபூபியா, தௌஹீத் உலூஹியா என்று பிரிக்கவில்லை.
அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த வீடியோவிலே தொடர்ந்து பேசுகின்ற பொழுது அஸ்மீர் ஹசனி ஹசரத் அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? சலஃபு அறிஞர்கள் என்றால் முன்னைய அறிஞர்கள், குர்ஆனையும் சுன்னாவையும் தூய்மையாக போதித்த அறிஞர்கள் இப்படி தௌஹீதை, தௌஹீத் என்றால் என்ன? அல்லாஹுவுக்கு ஒரு அடியான் செய்ய வேண்டிய கடமை, அல்லாஹுவை ஓர்மைப்படுத்துதல், அல்லாஹுவுக்கு இணை கற்பிக்க கூடாது என்ற கொள்கையில் உறுதியாக இருப்பதுதான் தௌஹீத் என்பது. இப்படி அல்லாஹ்வுக்கு செய்கின்ற கடமையை சலஃபு அறிஞர்கள் யாரும் அர் ருபூபியா அல் உலூஹியா என்று நோக்கவில்லை என்று பேசுகின்றார். அன்பார்ந்தவர்களே, குர்ஆனையும் சுன்னாவையும் போதித்த அறிஞர்கள், அது ஷாஃபி மதுஹபு அறிஞர்களாக இருக்கலாம், அல்லது ஹனஃபி மதுஹபு அறிஞர்களாக இருக்கலாம், அல்லது குர்ஆனுக்கு விளக்கம் சொன்ன தஃசீர்கள் முஃபஸ்ஸிரீன்களாக இருக்கலாம். வரலாற்று நெடுகிலும் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமையை ருபூபியா, உலூஹியா, ருபூபியாவிலே அல்லாஹுடைய அதிகாரம் செயற்பாடுகள் சம்பந்தப்பட்டவற்றை பேசுவார்கள். உலூஹியா அல்லது இலாஹியா அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய வணக்க வழிபாடுகள் சம்பந்தப்பட்டு பேசுவார்கள். அதற்கு நிறைய கூற்றுக்களை, எண்ணிலடங்காத அறிஞர்களுடைய கூற்றுக்களை பார்க்கலாம். இந்த இடத்திலே நாங்கள் என்று சொன்னால் தௌஹீதை தௌஹீத் அர் ருபூபியா அல் உலூஹியா அல் அஸ்மா வ சிஃபாத் என்று பிரிக்கக்கூடியவர்களும் சரி, அல்லது அஸ்மீர் ஹசனி அவர்களை சார்ந்த தரீக்கத்து உலமாக்கலோ அல்லது மதுஹபு உலமாக்கலோ சரி, ஏற்றுக்கொண்ட அறிஞர்களுடைய கூற்றுக்களில் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய பிரதான கடமைகளான அல்லாஹுடைய செயற்பாடுகளில் அவனை ஓர்மைப்படுத்துதல், அல்லாஹுடைய இபாதத்துக்களில் அவனை ஓர்மைப்படுத்துதல், இந்த பகுதியிலே எப்படி அர் ருபூபியா அல் உலூஹியா என்ற வார்த்தையை பாவித்திருக்கிறார்கள் என்பதற்கு ஒரு சில எடுத்துக்காட்டுக்களை உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகின்றேன். அன்பார்ந்தவர்களே, ஒரு சில செய்திகளை நான் ஏற்கனவே பதிவும் செய்திருக்கின்றேன். அந்த அடிப்படையில் இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் தன்னுடைய இப்னு கசீர் தஃசீர் இப்னு கசீரிலே கூறும் பொழுது, வ கசீரம்மா யுகர்ரிரு தஆலா மகாமல் இலாஹியத்தி பிலிஇத்திராஃபி பிதௌஹீதிர் ருபூபியா, தௌஹீதுர் ருபூபியாவை செயற்பாடுகளில் அல்லாஹுவை ஓர்மைப்படுத்துவதை ஏற்றுக்கொள்வதன் மூலம் அல்லாஹுவை மாத்திரம் வணங்க வேண்டும் என்பதை அல்லாஹ் அதிகமாகவே உறுதிப்படுத்துகிறான் என்று சொல்லக்கூடிய வார்த்தையை தஃசீர் இப்னு கசீரிலே நாங்கள் பார்க்கலாம். அதே போன்று பாருங்கள், இப்னு கசீர் இமாம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது இப்படி சொல்கிறார்கள், ஹாதல் மகாம் ஃபி இஸ்பாத்திர் ருபூபியத்தி வ தௌஹீதில் உலூஹியத்தி அம் ஹுலிகு மின் கைரி ஷைஇன் அம் ஹுமுல் ஹாலிகூன். அவர்கள் தானாக படைக்கப்பட்டார்களா அல்லது அவர்களே படைத்தார்களா என்பதை பற்றி அந்த வசனங்களை பற்றி பேசுகின்ற நேரம் இப்னு கசீர் இமாம் தஃசீர் இப்னு கசீர்ல ஹாதல் மகாம், இந்த இடம் இருக்கிறதே, ஃபி இஸ்பாத்தி ருபூபியா, அல்லாஹுவுக்கு ருபூபியத்தை தரிபடுத்துவதிலும், வ தௌஹீதில் உலூஹியா, உலூஹியாவை வணக்க வழிபாடுகளில் அல்லாஹுவை ஓர்மைப்படுத்துவதிலும் முக்கியமான இடமாகும் என்று குறிப்பிட்டு சொல்வதை நாங்கள் பார்க்கலாம். அதே போன்று இப்னு கசீர் இமாம் அவர்கள் குல் அஊது பிரப்பின் நாசுக்கு விளக்கம் சொல்லுகின்ற பொழுது அழகாக தொகுத்து வருகிறார்கள். மின் ஷர்ரில் வஸ்வாசில் ஹன்னாஸ் அல்லதி யுவஸ்விசு ஃபி சுதூரின் நாஸ் மினல் ஜின்னத்தி வன்னாஸ். எப்படி? ஹாதிஹி ஸலாசு சிஃபாத்தின், இவைகள் மூன்று பண்புகளை, மின் சிஃபாத்திர் ரப் அஸ்ஸவஜல், கண்ணியமிக்க மதிப்புமிக்க அந்த இறைவனுடைய பண்புகளில் மூன்று பண்புகளை குறிப்பிட்டு நிற்கிறது. அர்-ருபூபியா, அர்-ருபூபியா வல் முல்க் வல் இலாஹியா, இப்படி அழகாக இதுல அல்லாஹ்வுடைய மிக முக்கியமான பண்புகளை சொன்ன அர்-ருபூபியா வல் இலாஹியா, இந்த இரண்டையும் குறிப்பிட்டு சொல்வதை பார்க்கலாம். எனவே சூரா அந்நாசிலிருந்து அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய அடியார் மீது உள்ள கடமையை அர்-ருபூபியா என்றும் அல் இலாஹியா என்றும் வல் முல்க் என்றும் பிரித்து நோக்கியிருப்பதை பார்க்கலாம். இது இப்னு கசீர் இமாம் அவர்கள் தஃப்சீர் இப்னு கசீரிலே கொண்டு வரக்கூடிய செய்தி. அதே போன்று நாங்கள் பார்க்கிறோம் ஃபத்ஹுல் கதீர், ஷௌகானி இமாம் அவர்களுடைய ஃபத்ஹுல் கதீரை எடுத்துக்கொண்டால் இப்ராஹிம் நபி அவர்களுக்கு அல்லாஹ் வானம் பூமிகளுடைய அதிகாரங்களை காட்டினான் அல்லவா, அந்த இரண்டையும் பற்றி சொல்கிற பொழுது வக்கீல அல் முராது பிமலகூத்திஹிமா, அல்லாஹ்வுடைய வானம் பூமிகளுடைய அதிகாரங்களை காட்டி என்பது அர்-ருபூபியத்து வல் இலாஹியத்து, இரண்டாக பிரித்து நோக்குகிறார். ருபூபியத் என்பது அல்லாஹ்வுடைய அதிகாரங்கள் சார்ந்தது, இலாஹியத்து என்பது அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய இபாதத்துகள் சம்பந்தப்பட்டது என்று அவர்கள் பிரித்து நோக்குவதை பார்க்கலாம். அதே போன்று இமாம் ஷௌகானி குர்துபி இமாம் அவர்கள் அவர்களுடைய அல் தஅலமு லஹு சமியா, அல்லாஹுவுக்கு உள்ள பண்பை பற்றி பேசுகின்ற நேரம் என்ன சொல்ற, ஃபல்லாஹு அல்லாஹ் என்பது இஸ்முன் லில் மௌஜூதில் ஹக்கி அல் ஜாமிஇ லிசிஃபாத்தில் இலாஹியா அல் மன்ஊதி பினுஊத்திர் ருபூபியா. அழகாக சொல்கிறார்கள். இலாஹியத்துக்கான பண்புகளை தன்னிடத்தில் சேர்த்திருக்கக்கூடிய என்றால் வணக்கத்துக்கு தகுதியானவன் என்பதற்கான பண்புகளை சேர்த்திருக்கக்கூடிய அல் மன்ஊதி பினுஊத்தி ருபூபியா, அதிகாரங்கள் அனைத்தும் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் சொந்தம் என்கிற அந்த பண்புகளை கொண்ட அல்லாஹுவுக்கு சொல்லுகிற பெயர் தான் அல்லாஹ் என்று அழகாக சிஃபாத்துல் உலூஹியா நுஊத்துர் ருபூபியா என்று இரண்டு வகையாக நோக்கி சொல்லியிருப்பதை பார்க்கலாம். இப்படி அடியார்கள் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை இரண்டு பகுதிகளாக பிரித்து அறிஞர்கள் வரலாற்று நெடுகிலும் நோக்கியிருப்பதை பார்க்கலாம். அதே போன்று தஃப்சீரு தபரியிலே இமாம் இப்னு ஜரீர் அத்தபரி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, யா அய்யுஹன் நாஸ், மனித சமூகமே, உஅ்புது ரப்பக்கும், உங்களுடைய ரப்பை வணங்குங்கள், அல்லதி ஹலக்கக்கும், உங்களை படைத்த உங்களுடைய ரப்பை வணங்குங்கள் என்ற அந்த வசனத்துக்கு கீழால் விளக்கம் சொல்கிற பொழுது இஃப்ராதுர் ருபூபிய்யத்தி லஹு வல் இபாதத்தி தூனல் அவ்சான், இப்படி அதிகாரங்களிலும் அல்லாஹுவை ஓர்மைப்படுத்த வேண்டும், இபாதத்துக்களிலும் அல்லாஹுவை ஓர்மைப்படுத்த வேண்டும். தூனல் அவுசானி வல் அஸ்னாமி வல் ஆலிஹா, மனிதர்கள் வணங்குகின்ற சிலைகள் கடவுள்களை நிராகரித்து ருபூபியத்திலும் அல்லாஹுவை ஓர்மைப்படுத்த வேண்டும், இபாதத்திலும் அல்லாஹுவை ஓர்மைப்படுத்த வேண்டும் என்று அடியார்கள் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமையை இரண்டாக நோக்குவதை பார்க்கலாம். இப்படி இன்னும் பல ஆதாரங்களை எடுத்து நோக்க முடியும் என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக்கூடாது. அதே போன்று இமாம் தபரி ரஹிமஹுல்லா அவங்க சொல்லும் பொழுது மிக தெளிவாக சூரா பக்ராவிலே வரக்கூடிய ஒரு வசனம் 133வது வசனத்துக்கு விளக்கம் சொல்கின்ற பொழுது நஹ்லுசுலஹுல் இபாதா, வணக்க வழிபாடுகளை அல்லாஹுவுக்கு மாத்திரம் தனித்துவப்படுத்தி நாங்கள் செய்வோம். வனுவஹிதுலஹுர் ருபூபியா, ருபூபியாவை அவனுக்கு மாத்திரம் நாங்கள் தனித்துவப்படுத்துவோம். ஃபலா நுஷ்ரிகு பிஹி ஷைஆ, அல்லாஹுவுக்கு எந்த ஒன்றையும் வணக்க வழிபாடுகளில் நாங்கள் கூட்டுச் சேர்க்கவும் மாட்டோம். வலா நத்தஹிது தூனஹு ரப்பன், அவனை விடுத்து யாரையும் இரட்சித்து காப்பவனாக நாங்கள் எடுக்கவும் மாட்டோம் என்று இரண்டாக பிரித்து சொல்வதை பார்க்கலாம். நுவஹிதுலஹுர் ருபூபியா நஹ்லுசுலஹுல் இபாதா, இதுவும் மிக தெளிவான ஒன்று சான்று. இமாம் தபரி ரஹிமஹுல்லா அவர்கள் இதை ரெண்டாக நோக்கியிருக்கிறார்கள். அதே போன்று பாருங்கள், இமாம் தபரி ரஹிமஹுல்லா அவர்கள் அஃபகைர தீனில்லாஹி தபுகூன் என்ற அந்த வசனத்துக்கு விளக்கம் சொல்லி கொண்டு வருகின்ற பொழுது அவர்கள் மிக தெளிவாக சொல்கிறார்கள், வானங்கள் பூமியில் உள்ளவர்கள் அல்லாஹுவுக்கு அஞ்சி நடந்தார்கள். அந்த அல்லாஹுவுக்கு பில் உபூதா வணக்க வழிபாடுகள் மூலமும் கட்டுப்பட்டு நடந்தார்கள். வ அகர்ர லஹு பி இஃப்ராதிர் ருபூபிய்யா, அதிகாரங்கள் செயற்பாடுகளில் அல்லாஹுவை ஓர்மைப்படுத்துவதன் மூலம் அவர்கள் அங்கீகரித்தார்கள். வன்காத லஹு பி இஹ்லாசி தௌஹீத் வல் உலூஹிய்யா, அர்-ருபூபிய்யா வல் உலூஹிய்யா என்று படைத்தவன் ரப்பு அல்லாஹ்வுக்கு செய்கின்ற கடமைகளை அர்-ருபூபியா என்ற அடிப்படையிலும் எப்படி பி இஃப்ராதிர் ருபூபியா பி இஹ்லாசி தௌஹீதி வல் உலூஹியா என்று இரண்டாக நோக்கி சொல்லியிருப்பதை நாங்கள் பார்க்கலாம். அதே போன்று அதே தபரி ரஹிமஹுல்லா அவர்கள் வ இன் ஹிஃப்தும் ஷிகாக்க பைனிஹிமா என்ற அந்த வசனத்துக்கு விளக்கம் சொல்லிக் கொண்டு வருகின்ற பொழுது எப்படி சொல்கிறார்கள்? வலா தஜ்அலூ லஹு ஃபிர் ருபூபியத்தி வல் இபாதத்தி ஷரீகன், ருபூபியத்திலும் இபாதத்திலும் அல்லாஹுவுக்கு ஷரீக்கை நீங்கள் ஏற்படுத்த வேண்டாம். இங்கேயும் அல்லாஹ்வுக்கு செய்கின்ற அதிகாரத்தை ருபூபியா என்ற அடிப்படையிலும் இபாதத் என்ற அடிப்படையிலும் இரண்டாக நோக்கியிருப்பதை நாங்கள் பார்க்கலாம். அதே போன்று தபரி ரஹிமஹுல்லா அவர்கள் வஅம்மல்லதீன ஸ்தன்கஃபு வஸ்தக்பரு என்ற அந்த வசனத்துக்கு விளக்கம் சொல்கிற பொழுது வஸ்தக்பரு அனி ததல்லுலி லி உலூஹியத்திஹி வ இபாதத்திஹி வ தஸ்லீமி ருபூபியத்தி வல் வஹதானியத்தி என்று அல் உலூஹியா என்றும் அல் உலூஹத்தி அர் ருபூபியா என்றும் இரண்டாக பிரித்து நோக்கியிருப்பதை நாங்கள் பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, இப்படி
எனவே அன்பார்ந்தவர்களே, அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஅ கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த பாதையில் இருந்தார்களோ, எந்த வழியில் சென்றார்களோ, சஹாபாக்கள் எந்த வழியில் சென்றார்களோ, சலஃபு சாலிஹீன்கள் எந்த பாதையில் சென்றார்களோ, அந்த பாதையில் செல்லக்கூடிய அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஅத்துடைய நிலைப்பாடு இந்த தௌஹீத், இவர்கள் கூறக்கூடிய இந்த தௌஹீதுடைய விடயத்தில் எவ்வாறு இருந்தது? உண்மையாக கூறுவதாக இருந்தால் அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஅ என்பவர்கள் ஒரு பொழுதும் தௌஹீத் ருபூபியா, தௌஹீத் உலூஹியா என்று பிரிக்கவில்லை.
முன்னைய அறிஞர்கள், எங்களுடைய மௌலவி ஹசனி அவர்கள், முன்னைய அறிஞர்கள் அஸ்ஸலஃபு சாலிஹூன்கள் என்று பேசுகின்றாரே, அவர்களுடைய புத்தகங்களிலிருந்து தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இமாம் தபரி என்பவர்கள் தஃசீரு தபரியிலே மிக தெளிவாக சொல்கிறார்கள், ஃபிரௌன் ருபூபியத்தை நான் தான் ரப்பு என்று சொன்ன நேரம், அவரை பற்றி பேசுகின்ற நேரம், குல்லுமணி ருபூபியத தூனஹு, அல்லாஹுவை விட்டுவிட்டு ருபூபியத்தை வாதிட்டவர்கள் என்று அர்-ருபூபியா என்றும் சொல்கிறார். வபுதூலு கௌலி மன் அஷ்ரக மஅஹு ஃபில் உலூஹிய்யா, வணக்க வழிபாடுகள் விடயத்தில் அல்லாஹ் அல்லாதவர்களை கூட்டுச் சேர்த்தவர்கள் என்று இரண்டு தரப்பாக அர்-ருபூபியா என்றும் சொல்கிறார், இபாதத்தில் கூட்டுச் சேர்ப்பதை உலூஹியா என்ற அடிப்படையிலும் கொண்டு வந்து பேசுகின்றார். இப்படி அல்லாஹுவுக்கு செய்கின்ற அநியாயங்கள், அல்லாஹுவுக்கு செய்கின்ற துரோகங்களை அன்றைய காலம் தொட்டு அறிஞர்கள் இரண்டு விதமாக நோக்கியிருப்பதை பார்க்கலாம். அதிகாரங்கள், செயற்பாடுகள் சம்பந்தப்பட்ட விடயத்திலும் அல்லாஹுவை ஓர்மைப்படுத்த வேண்டும், இபாதத்துகள் விடயத்திலும் அல்லாஹுவை ஓர்மைப்படுத்த வேண்டும். அதே போன்று ஜமக்ஷரி அல் கஷாஃப்ன்ற இதுல எழுதுறாங்க. ஜமக்ஷரியை பொறுத்த வகையில அவர் ஒரு முஅ்தஸிலி அறிஞராக இருந்தாலும் அந்த அறிஞர்களையும் எங்களுடைய ஹசனி ஹசரத்து போன்றவர்கள் வரவேற்பார்கள், ஏற்றுக்கொள்வார்கள். அவருடைய அந்த கருத்திலே என்ன சொல்கிறார்? அவரும் தெளிவாக சொல்கிறார், மலக்கூத்து சமாவாத்தி வல் அர்த், வானங்கள் பூமியுடைய அதிகாரங்கள் என்று வருகிற அந்த வசனத்துக்கு விளக்கம் சொல்கிற போது யஅனி அர்-ருபூபியா வல் இலாஹியா இரண்டாக பிரித்து சொல்கிறார். அர்-ருபூபியா அதிகாரங்களில் செயற்பாடுகளில் அல்லாஹுடைய அதிகாரம் என்பதும், வணக்க வழிபாடுகளில் அல்லாஹுடைய அதிகாரம் என்பதும் இரண்டு வகையாக அவர் பிரித்து நோக்குவதை பார்க்கலாம். அதே போன்று ஃபாலிகுல் இஸ்பாஹி வஜஅலல் லைல சக்கனன் வஷ்ஷம்ஸ வல் கமர் என்ற அந்த வசனத்துக்கு விளக்கம் சொல்லுகின்ற பொழுது தாலிகுமுல்லாஹ், அந்த அல்லாஹ் இருக்கின்றானே, தாலிகுமுல் முஹ்யி வல் முமீத், அவன்தான் உயிர்ப்பிக்கக்கூடியவன் மரணிக்க செய்யக்கூடியவன். அல்லாஹ்வுடைய பண்பை சொல்லி அல்லாஹுவை நிறுவிவிட்டு ஹுவல்லதி தஹிக்கு லஹுர் ருபூபியா, அவனுக்குத்தான் ருபூபியத்து சொந்தமாகும் என்றால் அதிகாரங்கள் அனைத்தும் அவனுக்குத்தான் சொந்தமானது. ஃபஅன்னா துஃபகூன் ஃபகைஃப துஸ்ரஃபூன அன்ஹு, அவனை விட்டு இபாதத்தை செய்வதன் மூலம் நீங்கள் எப்படி திருப்பப்படுகிறீர்கள் என்று மிக அழகாக அல்லாஹுவை பற்றி ருபூபியத் என்றும் அல்லாஹுடைய பெயர்களை எடுத்துச் சொல்லி அல்லாஹுவை தெளிவுபடுத்தியும் இபாதத்துக்களை அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு திருப்புவது பற்றியும் மூன்று கோணத்திலே அல்லாஹுவை பற்றி பேசியிருக்கிறார் என்பதை ஜமக்ஷரி என்ற அறிஞருடைய அல் கஷாஃப் என்ற அந்த தஃப்சீர் கிதாபிலே எங்களுக்கு பார்க்க முடியும். அதே போன்று தஃப்சீருல் ஜலாலைன் எடுத்துக்கங்களேன். பொதுவாகவே சாதாரணமாக எல்லா மதரசாக்களிலும் படித்து கொடுக்கப்படுகின்ற தஃப்சீருல் ஜலாலைனை எடுத்துக்கொண்டால் வஉஹியில் மௌதா பிஇதினில்லாஹ் என்ற அந்த வசனத்துக்கு விளக்கம் சொல்லும் பொழுது கர்ரரஹு என்ன பிஇதினில்லாஹ், அல்லாஹுடைய அதிகாரத்தை கொண்டு மரணித்தவர்களை, அல்லாஹ்வுடைய அனுமதியை கொண்டு மரணித்தவர்களை நான் உயிர்ப்பிப்பேன் என்று ஈசா நபி அவங்க சொல்லுவாங்க தானே. அந்த வசனத்துக்கு விளக்கம் சொல்லும் பொழுது இந்த பிஇதினில்லாஹ் அல்லாஹ்வுடைய அனுமதியை கொண்டு என்ற அந்த சொல்லை ஏன் அல்லாஹ் திருப்பி திருப்பி சொல்லுகிறான் என்று சொல்லுகின்ற பொழுது அல்லாஹ்வுடைய அனுமதியை கொண்டு உயிர்ப்பிப்பேன் என்றது அல்லாஹ்வுடைய அதிகாரம், உயிர்ப்பித்தல் என்றது அல்லாஹ்வுடைய அதிகாரம். அதை அல்லாஹ் அவனுடைய அனுமதியோடு ஈசா நபிக்கு அற்புதமாக கொடுக்கிறான். அது அல்லாஹ்வுடைய அனுமதியுடன் என்று சொல்வதை ஏன் அல்லாஹ் திருப்பி சொல்கிறான்? லினஃபி தவஹுமில் உலூஹிய்யத்தி ஃபீஹி, அந்த விஷயத்துல இபாதத்துக்களும் அவருக்கு சொந்தமாகிரும் என்ற சந்தேகம் வந்துவிடக்கூடாது என்பதற்குத்தான் பிஇதினில்லாஹுவை திருப்பி திருப்பி அல்லாஹ் கொண்டு வந்திருக்கிறான் என்று இமாம் தஃசீருல் ஜலாலைனிலே பதிவு செய்திருக்கிறார்கள் என்றால், பொதுவாகவே அறிஞர்களுடைய முன்னைய கால அறிஞர்களுடைய புத்தகங்களை எடுத்துக்கொண்டால் அல்லாஹ்வுக்கு செய்கின்ற அதிகாரங்களை அர் ருபூபியா, அல் உலூஹியா, அல் அஸ்மா வசிஃபாத் என்ற அடிப்படையில் பிரித்து நோக்கி இருப்பதை நாங்கள் பார்க்கலாம். எனவே இந்த கூற்றுக்களை எல்லாம் ஏன் நான் எடுத்துச் சொன்னேன் என்று சொன்னால், எங்களுடைய ஹசனி ஹசரத் அவர்கள் திருப்பி திருப்பி சொல்லுகின்றாரே, என்ன, சலஃபுகளில் யாரும் சொல்லாதது, சலஃபுகளில் யாரும் சொல்லாதது என்று தாராளமாக அறிஞர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இமாம்
கூறுவதாக இருந்தால் அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஆ என்பவர்கள் ஒரு பொழுதும் தௌஹீத் ருபூபியா, தௌஹீத் உலூஹியா என்று பிரிக்கவில்லை. உண்மையாக கூறுவதாக இருந்தால் அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஆ என்பவர்கள் ஒரு பொழுதும் தௌஹீத் ருபூபியா, தௌஹீத் உலூஹியா என்று பிரிக்கவில்லை.
தபரியாக இருக்கலாம், முன்னைய கால அறிஞர்களில் ஒருவர் அபு ஹனீஃபா இமாம் என்ன சொல்றாங்க, அவர்களுடைய மிக பிரபல்யமான புத்தகம்தான் அல் ஃபிக்ஹுல் அப்சத் அல் ஃபிக்ஹுல் அக்பர் என்ற அகீதா புத்தகம். அதில் அவர் சொல்லுகிற பொழுது மிக தெளிவாக அர் ருபூபியா அல் உலூஹியா இந்த இரண்டையும் பிரித்து சொல்வதை பார்க்கலாம். அல்லாஹுவை பற்றி பேசுகின்ற நேரம் மிக தெளிவாக எந்த அளவுக்கு சொல்றாங்க பாருங்க. அபு ஹனீஃபா இமாமுடைய கூற்றை வாசித்தால் இதுல ஹசனி ஹசரத்துக்கு நல்ல ஒரு பதிலும் இருக்குது. என்ன அபு ஹனீஃபா இமாம் சொல்றாங்க, மன் கால லா அரிஃபு ரப்பி ஃபிஸ் ஸமா அவு ஃபில் அர்த், அல்லாஹ்வாகிய என்னுடைய ரப்பு வானத்தில் இருக்கிறானா அல்லது பூமியில் இருக்கிறானா என்று எனக்கு தெரியாது என்று யாராவது சொன்னால் ஃபக்கது கஃபர, அவன் காஃபிராகி விட்டான். வக்கதா மன் கால இன்னஹு அலல் அர்ஷ், அல்லாஹ் அரிசில இருக்கிறான் என்று சொல்லிட்டு வலா அதிரில் அரிஷ அஃபிஸ்ஸமா அவு ஃபில் அர்த், அரிசி வானத்தில் இருக்குதா பூமியில இருக்குதான்னு எனக்கு தெரியாது அப்படின்னு யாராவது சொன்னால் அவன் காஃபிராகி விடுவான். ஏன்? வல்லாஹு தஆலா யுதஆ மின் அஅலா லா மின் அஸ்ஃபல், அல்லாஹ் உயர்ந்த பகுதியிலிருந்து அழைக்கப்படுவான், கீழிருந்து அழைக்கப்படுவதில்லை. எனவே அல்லாஹுவுக்கு அஅலா சொந்தமானது, அரிசிக்கு மேல் உயர்ந்து விட்டான் அப்படின்னு அபு ஹனீஃபா இமாம் சொல்லிட்டு தான் சொல்றாங்க. அர்-ருபூபியா வல் உலூஹியான்றது அதை தனியே பிரித்து சொல்றத நாங்க பார்க்கிறோம். எனவே அல்லாஹுடைய பண்புகளை ஏற்றுக்கொள்ளுதல் என்பது ஒரு பகுதி, அல்லாஹுடைய பண்புகள் சிஃபாத்துகளை ஏற்றுக்கொள்ளுதல் என்பது ஒரு பகுதி, அர் ருபூபியா என்பது ஒரு பகுதி, அல் உலூஹியா என்பது ஒரு பகுதி என்று மூன்றாக இமாம் அபு ஹனீஃபா இமா ரஹிமஹுல்லா அவர்கள் தெளிவாக சொல்வதை பார்க்கலாம். எனவே தௌஹீத் அர் ருபூபியான்றதோ, தௌஹீத் அல் உலூஹியான்றதோ, தௌஹீத் அல் அஸ்மா வ சிஃபாத்ன்றதோ சஹாபாக்களுடைய காலம் தொட்டு இன்று வரையில் புதிய ஒரு பாவனை அல்ல. அது தாபிஈன்களில் இடம் பிடித்த அபூ ஹனீஃபா இமாம் அவர்களுடைய, இமாம் தபரி அவர்களுடைய காலத்திலேயே பிரபலியமான ஒரு சொல்லுன்றதை நாங்கள் மறந்து விடாமல் உள்ளத்திலே நிறுத்தி கொள்ள வேண்டும். ஃபத்ஹுல் பாரியிலே இப்னு ஹஜருல் அஸ்கலானி ரஹிமஹுல்லா, ஷாஃபி மதுஹபை சார்ந்த அறிஞர், நாங்கள் என்றால் தௌஹீதை மூன்று வகையாக பிரிக்கின்ற அறிஞர்களும் சரி, அல்லது ஹசனி ஹசரத்தை போன்ற தரீக்கத்து அறிஞர்களாக இருந்தாலும் சரி, மதுஹபுடைய அறிஞர்களாக இருந்தாலும் சரி, எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அறிஞர் தான் இப்னு ஹஜருல் அஸ்கலானி ரஹிமஹுல்லா. அவர்களுடைய மிக பிரபல்யமான ஒரு புத்தகம் தான் ஃபத்ஹுல் பாரி. என்ன சொல்கிறார்? மிக தெளிவாக அல்லாஹ்வுடைய கலா கதிர் சம்பந்தமாக பேசுகின்ற பொழுது அவர்கள் மிக தெளிவாக பதிவு செய்கிறார்கள். எப்படி? இல்சமு மா யஜிபு அலல் அப்தி, அடியார்கள் மீது கட்டாயமானதை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். மினல் உபூதியா, உபூதியா அல்லாஹுவுக்கு வணக்க வழிபாடுகள் செலுத்துவதில் அடியார்கள் மீதுள்ள கடமையையும் பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும். வலா ததசர்ரஃபு ஃபி அம்ரி ருபூபியா, அல்லாஹ்வுடைய அதிகாரம் சம்பந்தப்பட்ட விடயத்தில் வேறு படைப்பினங்களுக்கு நீங்கள் கொடுத்து விடக்கூடாது என்றும் இபாதத்துக்களோடு சம்பந்தப்படுத்திய ஒரு பாடத்திலே சொல்லி காட்டுகிறார்கள். எனவே அல் உபூதியா, வணக்க வழிபாடுகளில் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமை, அதை அல்லாஹ்வுக்கு மட்டும் செய்யணும், வேறு யாருக்கும் செஞ்சிடப்படாது. வலா ததசர்ரஃபு ஃபி அம்ரி ருபூபியா, அல்லாஹ்வுடைய அதிகாரங்கள் விடயத்தில் அந்த அதிகாரங்களை படைப்பினங்களுக்கு கொடுத்து விடக்கூடாது என்று இங்கே அல் உபூதியா அல் உலூஹியான்றத வணக்க வழிபாடுகள் செலுத்துதல் என்ற அந்த பகுதியில் உபூதியத் என்ற சொல்லையும் ருபூபியத் என்ற சொல்லையும் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகளுள் இபாதத்துக்களில் அல்லாஹுவை தனித்துவப்படுத்துதல், அதிகாரங்களில் அல்லாஹுவை தனித்துவப்படுத்துதல் என்று இரண்டு பகுதியாக அவர்கள் அந்த அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமையை ஃபத்ஹுல் பாரியிலே தெளிவுபடுத்துவதை பார்க்கலாம். அதே போன்று உம்தத்துல் காரி, புகாரியுடைய இன்னொரு விளக்க உரையான உம்தத்துல் காரியை நாங்கள் எடுத்துக்கொண்டால் அவர்கள் எப்படி விளங்கப்படுத்துகிறார்கள் பாருங்கள். அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமையை பற்றி பேசுகின்ற பொழுது ஃபஅன்ஸலல்லாஹு தஆலா அல் ஆயா, அல்லாஹ் அந்த அல்லதீன ஆமனு வலம் யல்பிசு ஈமானஹும், ஈமான் கொண்ட பிறகு அநியாயத்தை ஈமானோடு கலக்காதவர்கள் அவர்கள்தான் வெற்றி பெற்றவர்கள் என்று அல்லாஹ் சொல்றானே, அந்த வசனத்துக்கு விளக்கம் சொல்லும் பொழுது அவர்கள் அதை சொல்லுகிறார்கள். என்ன அநியாயம் என்றதை அவங்க ஒரு பாவம் செய்கிறது, அடுத்தவர்களுக்கு துரோகம் இழைக்கிறது அப்படி விளங்கினாங்க. அந்த விளக்கம் அல்ல, மாறாக அல்லாஹ்வுக்கு செய்கிற இணை வைப்பு அப்படின்றத விளங்கப்படுத்துறதுக்கு எப்படி கொண்டு வராங்க? வமன் ஜஅலல் இபாதத்த, வணக்கத்தை அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு யாரெல்லாம் கொடுக்கிறார்களோ, வ அஸ்பதர் ருபூபியத்த, அல்லாஹ்வுடைய அதிகாரங்களை லிகைரில்லாஹ், அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு யாரெல்லாம் கொடுக்கிறார்களோ, அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய இபாதத்தை அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு கொடுப்பதும், அல்லாஹ்வுடைய ருபூபியத் அதிகாரங்களை அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு கொடுத்தால் ஃபஹுவ தாலிமுன், அவன் தான் அநியாயக்காரன் அப்படின்னு விளங்கப்படுத்த வந்ததை, ஷிர்க விளங்கப்படுத்த வந்ததை, இணை வைப்ப விளங்கப்படுத்த வந்ததை இமாம் உம்தத்துல் காரி அதிலே எப்படி சொல்கிறார்கள்? வமன் ஜஅலல் இபாதத்த லிகைரில்லாஹ் வ அஸ்பத ருபூபியத்த லிகைரில்லாஹ். இபாதத்தை அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு கொடுப்பது, இதைத்தான் நாங்கள் அரபியிலே தௌஹீத் அல் உலூஹியான்னு சொல்றோம். அஸ்பத்த ருபூபியாவைத்தான் தௌஹீத் அர் ருபூபியான்னு சொல்றோம். எனவே இது வஹாபிகள் என்று அடையாளப்படுத்தப்பட்டவர்களாலேயோ, இப்னு தைமியா அவராலேயோ, அல்லது முஹம்மது இப்னு அப்துல் வஹாபாலேயோ மாத்திரம் அடையாளப்படுத்தப்பட்டது அல்ல. இஸ்லாமிய வரலாற்றிலே வந்த எல்லா குர்ஆன் சுன்னாவுடைய அறிஞர்களும் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமையை இபாதத் என்ற கடமையினூடாகவும் ருபூபியத் என்ற பகுதியினூடாகவும் பேசியிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் மிக தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அதே போன்று மிர்காத்துல் மஃபாத்திஹ் எல்லா அரபு மதரசாக்களிலும் படித்துக் கொடுக்கப்படக்கூடியது. எங்களுடைய ஹசனி ஹசரத் அவர்களுக்கும் மிக ஒரு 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 தேர்ச்சி பெற்ற ஒரு புத்தகமாகவும் இருக்கும் மிர்காத்துல் மஃபாத்திஹ். என்ன சொல்கிறார்கள்? இஅ்மலு ஃபகுல்லுன் முயஸ்ஸருன் லிமா குலிக லஹு. இந்த ஹதீஸுக்கு கீழால அவங்க எழுதும் பொழுது எப்படி எழுதுறாங்க? பல் அமரஹும், அல்லாஹ் அடியார்களுக்கு சொன்னது என்ன? பில்திசாமி மா யஜிபு அலல் அப்தி மின் இம்திசாலி அம்ரி மௌலாஹு மினல் உபூதியத்தி ஆஜிலன். உபூதியா வணக்க வழிபாடுகளிலிருந்து அடியார்களுக்கு அல்லாஹ் எதையெல்லாம் கட்டாயப்படுத்தினானோ அவைகளை பற்றி பிடித்துக் கொள்ளுமாறும், வதஃவீதில் அம்ரி இலைஹி பிஹுக்மி ருபூபியத்தி ஆஜிலன். எப்படி அல்லாஹ்வுடைய அதிகாரங்கள் செயற்பாடுகளை அல்லாஹ்வுக்கு பொறுப்பு சாட்டுவதிலும் அடியார்கள் மீதுள்ள கடமையை பற்றி பிடிக்குமாறு அவர்களுக்கு அல்லாஹ் ஏவினான் அப்படின்னு இங்கேயும் அர் ருபூபியா அப்படின்றதையும் அல் உபூதியா என்பதையும் வணக்க வழிபாடுகளோடு சம்பந்தப்பட்ட கடமை, ருபூபியத் அல்லாஹ்வுடைய அதிகாரங்களோடு சம்பந்தப்பட்ட கடமை என்று அந்த அறிஞர்களே மிக தெளிவாக இரண்டாக நோக்கியிருப்பதை நாங்கள் பார்க்கலாம். அதே போன்று மிர்காத்துல் மஃபாத்திஹில இன்னொரு இடத்தை பாருங்களேன். எப்படி? லா ரப்பலனா கைருக் வலா இலாஹலனா கைருக். ரப்ப முன்னால கொண்டு வந்து இலாஹ பின்னால கொண்டு வந்திருக்கு. அதுக்கு அவங்க எப்படி சொல்றாங்க?
கால இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லா, இப்னு ஹஜர் அவங்களோட ஒரு கருத்தை பதிவு செய்கிறாங்க. கான வஜ்ஹு தக்தீமிஹிம் ஹாஹுனா மகாம ருபூபியா, ருபூபியா என்ற விடயத்தில் அல்லாஹுவுக்கு கொடுக்கின்ற அந்தஸ்து ரப்பு அப்படின்னு முதலாவது துவா செஞ்சாங்க பாருங்க, அதை முற்படுத்தினதற்கும் பில் உலூஹியா, உலூஹியா வணக்க வழிபாடுகளில் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்வதற்கும் அந்த முந்தி பிந்தி கொண்டு வந்திருக்கிறாங்கன்ற அந்த பகுதியை விளங்கப்படுத்துறாங்க. எனவே லா ரப்பலனா கைருக்குன்றது தௌஹீத் அர் ருபூபியாவை எடுத்துக்காட்டும், லா இலாஹ லனா கைருக் என்பது தௌஹீத் அல் உலூஹியாவை எடுத்துக்காட்டும் அப்படின்னு அழகா யார் விளங்கப்படுத்துறா? மிர்காத்துல் மஃபாத்திஹில அந்த இமாம் அவர்கள் விளங்கப்படுத்துகிறார்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, இப்படி நாங்கள் அறிஞர்களுடைய இன்னும் இந்த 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 விளக்கம் நீடித்து கொண்டு செல்லும் என்பதனால் நான் சுருக்கிக் கொள்கிறேன். எல்லா அறிஞர்களும் போன்று அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமையை அதிகாரங்கள் செயற்பாடுகள் சார்ந்த கடமை என்று ருபூபியாவிலும், இபாதத்துக்கள் சார்ந்த கடமை என்று உலூஹியாவிலும் பேசுகின்ற அந்த அடிப்படை விடயங்களை பார்க்கலாம். எனவே அன்பார்ந்தவர்களே, அறிஞர்கள் சஹாபாக்களுடைய காலம் தொட்டு இன்று வரையிலே குர்ஆன் சுன்னாவை போதித்த அறிஞர்கள் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமையை ருபூபியா என்ற அடிப்படையிலும் தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள், உலுஹியா என்ற அடிப்படையிலும் தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள் என்ற அடிப்படையில், அதே போன்று அல்லாஹ்வுடைய பெயர்கள் பண்புகள் சம்பந்தமாகவும் தனிப்பட்ட ரீதியில் பேசியிருக்கிறார்கள் என்ற அடிப்படையிலும் தான் மக்களுக்கு அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமையான அந்த தௌஹீதை இலகுவாக படித்து கொடுப்பதற்கு தௌஹீதை தௌஹீத் அர் ருபூபியா என்றும், தௌஹீத் அல் உலூஹியா என்றும், தௌஹீதுல் அஸ்மா வ சிஃபாத் என்றும் மூன்று வகையாக பிரித்து இலகுவாக படித்துக் கொடுக்கிறார்கள் என்ற பாடத்தை நாங்கள் மிக தெளிவாக விளங்கி கொண்டால் ஹசனி ஹசரத் அவர்கள் ஒரு நாளும் இப்படி மூன்றாக பிரித்ததை வழிகேடு என்று சொல்ல மாட்டார், சலஃபுகளில் யாரும் சொல்லவில்லை என்று சொல்ல மாட்டார். எனவே மதுஹபுடைய இமாம்களும் சரி, தரீக்கத்துடைய இமாம்களும் சரி, சலஃபு சாலிஹீன்கள் என்று சொல்லப்படுகிற அந்த உத்தமர்களும் சரி, தௌஹீதை மூன்று வகையாக நோக்கி அவர்களுடைய எழுத்துக்களில் அவர்களுடைய பேச்சுக்களில் கொண்டு வந்திருக்கிறார்கள் என்ற அடிப்படையை புரிந்து அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் தெளிவை பெற்றுக்கொள்வோம் என்ற அடிப்படையை இதனூடாக நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.